நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயலட்சுமி அவர்கள், அதாவது நடிகை vijayalakshmi seeman அவர்கள் மேல, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மேல கொடுத்த வழக்கை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு அதாவது செப்டம்பர் 12ஆம் தேதி இந்த வழக்கானது உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்து இந்த வழக்குல நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீதிபதிகள் என்ன உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, விஜயலட்சுமி அவர்கள் என்ன வழக்கு கொடுத்தாங்க, சீமான் அவர்கள் அதற்கப்புறமா இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்படி போச்சு, இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த பார்க்க போறோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ செப்டம்பர் 12ஆம் தேதி உச்சநீதிமன்றம் சீமான் அவர்கள் விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்ட ஒரு பிரமாண பத்திரத்தை வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அப்படி அவர் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அதுக்கு சில நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல சீமான் அவர்கள் வாழ்த்துக்கள் அப்படின்ற ஒரு படம் எடுக்கிறாரு. அதுல வெண்ணிலா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்காக விஜயலட்சுமி அவர்களை வந்து நடிகையாக தேர்ந்தெடுக்கிறாரு. அப்போ இவங்களுக்கு வந்து பழக்கம் ஏற்பட்டதாகவும் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி வேறொரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கயல் விழின்றவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த வகையில நான் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கேன், என்னை பல முறை வந்து பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்றதுதான் விஜயலட்சுமி அவர்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. இந்த குற்றச்சாட்டு சென்னை நீதிமன்றத்திலே வந்து விசாரணையில இருக்கும் பொழுது சென்னை நீதிமன்றத்துல வந்து 12 வாரங்கள்ல இந்த வழக்குக்கான விசாரணையை வந்து செஞ்சு தீர்ப்பு கொடுக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சென்னை உயர் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்குமே சீமான் அவர்கள் தான் இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லி முதல்ல புஷ் பண்ணதுமே அவர் தான். இந்த வழக்கை விரைந்து முடிச்சு தள்ளுபடி செய்யணும் அப்படின்றதுதான் வந்து அவருடைய கோரிக்கையா இருந்தது. ஆனா உயர் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் 12 வாரங்கள்ல இதை விசாரணை பண்ணி தீர்ப்பு கொடுக்கப்படும்னு சொன்னதுனால அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போறாரு. அதற்கு அப்புறமாக பல பேட்டிகள் எல்லாம் கொடுக்குறாரு. இந்த வழக்கு வந்து பெரிய பூதாகரமாகுது. பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து சீமான் அவர்களை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் என்ன துண்டு கட்டா தூக்கிட்டு போய் கற்பழிச்சிட்டேனா, கற்பழிப்பு அப்படின்ற மாதிரி எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஆத்திரப்பட்டு பல வார்த்தைகளை பேசிடுறாரு. உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்த போதுமே, விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதுமே வெளியில வந்து பல விஷயங்களை வந்து பேசுறாரு. அதுவுமே இப்ப கண்டனத்துக்கு உள்ளாகியிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து இதை திணிக்கிறாங்க, திமுக தான் இதை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, திமுக தான் விஜயலட்சுமி அவர்கள் தூண்டுறாங்க, திமுக தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்களை, நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சாரு. அது மட்டும் இல்லாம விருகம்பாக்கம்ல விசாரணைக்கு சீமான் அவர்கள் அழைச்சப்போ சீமான் அவர்களினுடைய கட்சி தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து அவ்வளோ பெரிய முற்றுகையெல்லாம் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி பல கூட்டத்தை வந்து விருகம்பாக்கத்தினுடைய போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஏற்படுத்தினாங்க. வித்யா வீரப்பன் அவர்கள் கூட பல விஷயங்கள் எல்லாம் பேசியிருந்தாங்க. அது எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு விமர்சிக்கப்பட்டுச்சு. விசாரணைக்கு வர முடியாதா, நாங்களாம் வந்து விஜயலட்சுமி அவர்கள் கூட வந்து இந்த மாதிரியான ஒரு ஆதாரம் எல்லாம் இல்லாம ஒன்றும் கிடையாது, நிறைய வீடியோ காணொலிகள்லாம் கூட வெளியிடப்பட்டது. ஸோ இந்த வகையில பார்க்கும்போது திமுகவினுடைய அழுத்தம் என்ன இருக்கு, சீமான் அவர்கள் செஞ்ச செயலுக்கு அவர் இப்போ வந்து உப்பை சாப்பிட்டவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் செஞ்ச தவறுக்கு அவர் வந்து இந்த நடவடிக்கைகள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல வாதம் வைக்கப்பட்டுச்சு. இப்படி சீமான் அவர்கள் ஒண்ணு சொல்ல, திமுக ஒண்ணு சொல்ல அப்படின்ற மாதிரி பல விதமான வாதங்களானது சீமான் அவர்களுடைய இந்த பிரச்சனையை வச்சு வந்துச்சு. ஆனா சீமான் அவர்களுக்கு இது ஒரு பெரிய இழுக்காவே மாறுச்சு. காரணம் விஜயலட்சுமியினுடைய அந்த குற்றச்சாட்டு, ஒரு பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படின்றது ஒரு கட்சியின் தலைவராக கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக பெரிய அளவுல அவருக்கு ஒரு அவப்பேரை வந்து ஏற்படுத்தி தந்துச்சு. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை வந்து மேல்முறையீட்டுக்காக சீமான் அவர்கள் தான் கொண்டு போயிருந்தாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்படி கொண்டு போனப்போ வந்து விசாரிக்கும் போது நாங்க வந்து மியூச்சுவலா வந்து பேசிக்கிறோம், நாங்க மியூச்சுவலா அவங்க கிட்ட வந்து நாங்களே வந்து டிஸ்கஸ் பண்ணி இந்த வழக்கை வந்து முடிச்சிடலாம், நாங்க மியூச்சுவல் கன்சர்ன்ல சமரசமா போய்க்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா வெளியில வந்து பத்திரிகையாளர்கள் கிட்ட பயங்கரமா பேசிட்டு கோர்ட்ல வந்து சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா விஜயலட்சுமியும் வந்து மறுத்துட்டாங்க. அவர் கண்டதெல்லாம் பேசுறாரு, பேசவே இரிட்டேட்டா இருக்கு, அவர்கிட்ட சமரசம்லாம் என்னால பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி விஜயலட்சுமி அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதிகள் முன்னாடி சீமான் அவர்கள் சொன்னது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல முடிச்சுக்கலாம் அப்படின்றதான் வந்து இவங்க சொன்னது, செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சொல்லப்பட்ட விஷயமாகவும் இருக்கு. ஆனா வெளியில வந்து செட்டில்மெண்ட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் வந்து சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட அந்த இடத்துல வழக்கு போட்ட விஜயலட்சுமி அவர்களை ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர்கள் முன்னாடி அட்ரஸ் பண்ணிடுறாரு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கடும் பேசும் பொருளாக மாறி கடும் கண்டனங்களுக்கு உள்ளாச்சு. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை வந்து வாபஸ் பெற்ற பிறகும் காவல்துறை ஏன் இந்த வழக்கை வந்து இன்னும் வச்சுட்டே இருக்கிறீங்க, எதனால இதை வந்து வழக்கை க்ளோஸ் பண்ணாம இருந்தீங்க அப்படின்ற கேள்வியும் சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்கனவே எழுப்பியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இந்த வழக்கு விசாரணையில இருந்துட்டு இருந்தது. இப்போ செப்டம்பர் 12ஆம் தேதி நடந்த விசாரணையில உச்சநீதிமன்றத்தை நீதிபதி PV Nagarathna மற்றும் R Madhavan அவங்களுடைய தலைமையில தான் இந்த வழக்கானது விசாரிக்கப்பட்டுச்சு. வழக்கின் விசாரணையின் போது விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்கறிஞர் வந்து சில கேள்விகளை அவருடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாரு. அந்த வகையில இந்த உச்சநீதிமன்ற விசாரணையில ஏற்கனவே நடந்த விசாரணையில செட்டில்மெண்ட் தரோன்னு நீதிமன்றத்துல சொல்லிட்டு வெளியில போய் செட்டில்மெண்ட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, பாலியல் தொழிலாளின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் முன்னாடி பொது வெளியில வழக்கு போட்ட விஜயலட்சுமி அவர்களை வந்து இந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்துல சொல்றாங்க. அதாவது இந்த நீதிபதிகள் வந்து இந்த கேள்வியை வந்து எழுப்புறாங்க. அதாவது சீமான் அவர்கள் ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டவர்களை புகழ்ந்தும் பேசியிருக்கிறாரு அப்படின்ற கேள்வி வச்சதுக்கு பின்னாடி இந்த ஒரு விவாதத்தை முன்வைக்கிறாங்க. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் வந்து ஏமாத்திட்டாரு, வேற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணதா இருக்கட்டும், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பாலியல் ரீதியாக பயன்படுத்தினதா இருக்கட்டும், இந்த விவகாரத்துல நாங்க வேற ஒரு மனுவையும் சேர்க்க விரும்புறோம். தொடர்ந்து பொதுவெளியில அவதூறாக ரொம்பவே தரக்குறைவா பேசுறாரு அப்படின்ற அடிப்படையில சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற அந்த ஒரு மனுவையுமே நாங்க தாக்கல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமி அவர்கள் தரப்பினுடைய வழக்கறிஞர் மேலும் ஒரு மனுவை இந்த விவகாரத்தோட வந்து இணைக்கிறாங்க. மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதும் வந்து அவங்களுடைய ஒரு மனுவாக வந்து தாக்கல் செய்யப்படுது நீதித்துறை முன்னாடி. இதற்கு நீதிபதிகள் வந்து சீமான் அவர்கள் முதல்ல இந்த வழக்கினுடைய பிரச்சனைகள்லாம் விவாதம் பண்றதுக்கு முன்னாடி, அதை பத்தி விசாரணைக்கு முன்னாடி சீமான் அவர்கள் ஒரு மன்னிப்பு கேட்ட ஒரு பிரமாண பத்திரத்தை வந்து நீதிமன்றத்துல தாக்கல் செய்யணும். முதல்ல அதை தாக்கல் செஞ்சா மட்டுமே இந்த வழக்கினுடைய விசாரணை அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படின்றத திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி அவருடைய மனுவை வந்து நாங்க இவர் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அந்த மனுவை வந்து நாங்க விசாரிக்கவே மாட்டோம் அப்படின்றதையுமே வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நீதித்துறையில சீமான் அவர்கள் இந்த வழக்கினுடைய விசாரணை முடிவு வர்ற வரைக்கும் சீமான் அவர்கள் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு தீர்ப்பை வந்து நாங்க நீடிக்கிறோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் 24ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கானது விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த செப்டம்பர் 12ஆம் தேதி நடந்த விசாரணையின்படி சீமான் அவர்கள் விஜயலட்சுமி அவர்கள் கிட்ட மன்னிப்பு பிரமாண பத்திரத்தை வந்து சமர்ப்பிக்கணும், ஒரு தாக்கல் செய்யணும் அப்படின்றதான் உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கு. ஸோ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பொதுவெளியில சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து விஜயலட்சுமி அவர்களை அவதூறா, பாலியல் தொழிலாளி, இப்படி பல விஷயங்களை வந்து பேசின காரணத்தினால, ஒரு பாதிக்கப்பட்ட நபரை வந்து இப்படி பேசின காரணத்தினால இப்ப மன்னிப்பு கேட்கணுன்றதான் உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு உத்தரவாக இருக்கு. சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டாதான் அடுத்த கட்டத்துக்கு அந்த வழக்கே வந்து நகரும். அப்படி இல்லைன்னா அவர் தரப்புல இருந்து சொல்லப்படக்கூடிய வாதங்களை நாங்க விசாரிக்க மாட்டோன்றதான் நீதிபதிகள் வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த உத்தரவை பொறுத்த வரைக்கும் விஜயலட்சுமியை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் வந்து சொல்லி, நீங்க தானே விரும்பி வந்தீங்க, மியூச்சுவலா தானே போனோம், இப்ப ஏன் வந்து பிரச்சனை பண்றீங்க அப்படின்றெல்லாம் ஏற்கனவே பேசியிருந்தாங்க. இதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களும் ஆதரவாக விஜயலட்சுமி அவர்களுக்கு நிறைய கண்டனங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. பொது வெளியில வந்து நிறைய விமர்சனங்கள் எல்லாம் வச்சிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பெரிய அவங்க தரைக்குறைவா பேசின விஷயங்களா இருக்கட்டும், இனிமே இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசக்கூடாது அப்படின்றதுக்கு இந்த உத்தரவே வந்து ஒரு பெரிய அடியாக வந்து விழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.